மகாகால பைரவனாய நமகவும். கால பைரவாய நமகவும். மகாகால பைரவாய நமகவும். கால பைரவாய நமகவும். கால பைரவியே நமகவும். கோகுலாஷ்டமி தின பைரவ பூஜையே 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 நமகவும். கோகுலாஷ்டமி கீழே இருக்குங்கோ. கோகுலாஷ்டமி தின பைரவ பூஜையே நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தினம் கோகுலாஷ்டமி தினம் மகா கால பைரவரின் சர்வ பூஜா பலம் இன்றைய தினம் உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் சித்தித்திட்டருள்வாய் இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக. ஆதிசங்கராய மூலசங்கராய குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமோ நமக. அப்படியே போங்க, சர்றன்னு போங்க. மகா கால பைரவ சங்கல்பம், கோகுலாஷ்டமி தின சங்கல்பம், குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அஷ்டமி தின கோகுலாஷ்டமி தின மகாகால பைரவரின் சங்கல்பம். சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் நவக்கிரக தோஷ பரிகார பூஜா பலன், ராசி தோஷ பரிகார பூஜா பலன், நட்சத்திர தோஷ பரிகார பூஜா பலன், பூர்வ ஜென்ம தோஷ பரிகார பூஜா பலன், ஜென்ம ஜன்மாந்திர தோஷ பரிகார பூஜா பலன், விவாக பலன் சித்தித்திட, மாங்கல்ய பலன் சித்தித்திட, மறுமாங்கல்ய பலன் சித்தித்திட, விவாக பலன் சித்தித்திட, திருமண தடைகள் நீங்கி திருமண பாக்கியம் கைகூட, சந்தான பலம் சித்தித்திட, குழந்தை பாக்கியம் சித்தித்திட, தொழிற்சாலைகள் திறம்பட இயங்கிட, வியாபாரம் பெருகிட, கடன் தொல்லைகள் தீர, கடன் வாங்காதிருக்க, செய்த கடனெல்லாம் தீர்ந்திட, கணவன் மனை உறவு பலப்பட சுகப்பட, உங்க குழந்தைங்க நல்லா படித்திட, அதிகாலை எழுந்து படித்திட, பிரம்ம காலத்தில் படித்திட, துட்டர்கள் சம்பனிக்க, சத்ருகள் சம்பனிக்க, செய்வினைகள் எல்லாம் வேரோடு அழிய, உங்கள் குடும்பத்தில் மேல் பில்லி ஏவல் சூனியங்கள் எல்லாம் எவராது பிரயோகித்திருந்தால் அல்லது பிரயோகித்தால் பிரயோகித்தவருக்கே திரும்பிச் செல்ல, காத்து கருப்பு அண்டாதிருக்க, நோய்கள் நாடாதிருக்க, தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்திட, இட்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, மனை வாங்கிட, வீடு கட்டிட, குறைபாடோடு நின்றிட வீடுகள் எல்லாம் கட்டி முடித்திட, இட்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, தகராறுகள் சண்டை சச்சுறுகள் நீங்கிட, கட்டம் தீர நட்டம் தீர தரித்திரம் தீர, கட்டம் தீர நட்டம் தீர தரித்திரம் தீர, வற்றாத செல்வம் சித்தித்திட, வளமான செல்வம் சித்தித்திட, உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டு துட்ட வரங்களை சம்பனித்திட்டு அருள்வாய் இறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமக.
சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் தேய்பிறை அட்டமி தின கோகுலாஷ்டமி தின செய்த பலன்களெல்லாம் இன்றைய தினம் செய்த பூஜைகளெல்லாம் உங்களுக்கு சம்பூர்ணமாக சித்தித்திட்டு அருள்வான் இறைவன். அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நமச்சிவாய நமகே. ஆதிசங்கராய மூலசங்கராய குளிர்ச்சிலிங்கேஸ்வராய ஓம் நம சிவாய நமகே. நெய்யங்க. சா குடும்பானாம் சர்வ குடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் கோகுலாஷ்டமி தின மகாகால பைரவரின் மகா ஓம பூஜா பலம் குடும்பத்தார் அனைவருக்கும் சித்தித்திட்டருள்வாயிறைவா. நா நம சிவாய நா நம சிவாய நா நம சிவாய ஓம் மா நம சிவாய மா நம சிவாய மா நம சிவாய ஓம் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஓம் வா நம சிவாய வா நம சிவாய வா நம சிவாய ஓம் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம். உலக மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ்ந்திட உம்மை நாடி வந்தவருக்கெல்லாம் அவர் கேட்ட நல்ல வரங்களை எல்லாம் சித்தித்திட்டருள்வாயிறைவா. அரகராய சிவசிவாய சங்கராய சதாசிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய நமகே. கை விட்டதுன்னா இதை எரிஞ்சு.